நூத்தி ஆறாவது பாடல். முருகப்பெருமானே, என் உள்ளத்துயர் எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு மூங்கில் குச்சி, நடுவிலே துளை, நடுவிலே குழல் மாதிரி அமைப்பு, ரெண்டு பக்கத்திலேயும் துளை, நெருப்பு வைத்து விட்டார்கள். அந்த பக்கமும் தீ, இந்த பக்கமும் தீ, நடுவிலே ஒரு எறும்பு மாட்டிக்கொண்டு விட்டது. எறும்பு எந்த பக்கம் வரும்? உள்ளே இருந்து வரப்பாதையில்லை. நான் அப்படி தவிக்கிறேன். எம்பெருமானே, என்னை காப்பாற்ற வேண்டும். கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையுமென்றன் இருதலை கொள்ளியின் இடையிலே அகப்பட்ட எறும்பு. தீப்புடிச்செறிகிற இடத்துல எறும்பு இருந்தா செத்து போயிடும். நடுவில இருக்குன்னு அர்த்தம். இந்த பக்கமும் முடியாது, அந்த பக்கமும் முடியாது. இருதலை கொள்ளியின் உள்ளரும்பொத்து நினைப்பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் அப்படிம்பார் மாணிக்க வாசக சுவாமி. அது மாதிரி கொள்ளித்தலையில் எறும்பது போல, இருதலை கொள்ளியின் இடையில் அகப்பட்ட எறும்பைப் போல குலையும் துன்புறுகின்ற என் உள்ளத்துயரை ஒளித்தருளாய், என் மனத்துயரை மாற்றி அருள வேண்டும். யார்கிட்ட கேட்கிறார்? திருச்செந்தூர் பெருமான்கிட்ட கேட்கிறார். அங்க என்ன இருக்கு? கடல் இருக்கு. கடல்ல என்ன இருக்கு? கோடிக்கணக்கான முத்தங்கள் கொளிக்கின்றன. ஒரு கோடி முத்தம் தெள்ளி கொளிக்கும் கடல் செந்தில் மே.